ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்ன நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சிக்காக இந்த பலன். மார்ச் இருபத்தொம்போதில் சனி பெயருது. பூரட்டாதி நாலாம் பாதத்தில் ஒரு மாதம் இருக்குது, அதாவது ஏப்ரல் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு மாதத்தில் நமக்கு என்ன பலன், நமக்கு சனி மாற்றத்தில் ஏதாவது பலன் இருக்காங்கிறது தான் பார்க்குறோம். இப்போ நம்மளுடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திரம்தான் பலன் தருது. நட்சத்திர ரீதியாக கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது தான் அது எந்த பாவங்களை இயக்குதுன்னு நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறது தான் ஒன்று தத்துவம். இப்போ நம்முடைய லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது, மூணாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது, பதினொன்றாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். ஸோ இந்த கான்செப்டை என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய மனசு, கம்யூ கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, நமக்குடைய முகவரிகள், நம்மளுடைய ஆவணங்கள், நம்மளுடைய பிரயாணங்கள், அதே மாதிரி திருமண வாழ்க்கை, கஸ்டமர்கள், அதே போல் எதிர்ப்பாளர்கள், நமக்கு மனசுக்கு என்னெல்லாம் ஆசைகள் இருக்குது, இத்தனையும் சொல்கிறது தான் இந்த சனியினுடைய கான்செப்ட். சரி, அப்படிப்பட்ட சனி வந்து நமக்கு இப்போ ஆறுலேருந்து ஏழுக்கு போகிறாரு அப்படின்னா அந்த ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்களை அது செய்யும். ஆனால் எப்போ செய்யும் அப்படின்னா, தன்னுடைய திசாபுத்தி அந்தர சூட்சுமம் வரும்போது தான் சனியே வேலை செய்யும். அது இல்லாமல் நமக்கு வேறு ஏதோ திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது இந்த சனி பயிற்சி வந்து நம்மளுக்கு அதை பண்ணிடும் இதை பண்ணிடும்னு நினைக்க வேண்டியதில்லை. அந்த திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கும்போது இந்த ஏழாம் இடம் என்ன செய்யுங்கிறத வேணால் நம்ம கணக்கெடுக்கலாம். இப்போ நீங்கள் கன்னியில் முதல் புள்ளி எது அப்படின்னா உத்தரம் ரெண்டாம் பாதம். யாரெல்லாம் உத்தரம் ரெண்டாம் பாதத்தில் நீங்கள் லக்கண புள்ளியாக அமைஞ்சிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சனி வந்து கரெக்டாக ஏழாம் பாவத்துக்குள்ளே நுழையிறாருன்னு அர்த்தம். அப்போ ஆறாம் பாவத்தில் இருந்த சனி ஏழாம் பாவ பலனை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். ஏழாம் பாவ பலன்னா என்ன அப்படின்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மன கணவன் மனைவியானால் மனைவி சார்ந்த உறவுகள் மற்றும் நம்முடைய ஒரு சிறு பிரயாணங்கள், ஒரு இடம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இடம் விட்டு இடம் போகிறது, வீட்டை விற்கிறது, இடத்த விற்கிறது, பத்திரம் எழுதுறது, இது எல்லாமே நமக்கு சனி பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாம். நம்ம எதிர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஆசைகள் வந்து நிறைவேறுறது, இதெல்லாம் வந்து வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எப்போ இந்த ஒன்றாம் புள்ளியில் உங்களுக்கு உத்தரம் ரெண்டில் புள்ளி அமைஞ்சிருந்தா, சப்போஸ் உத்தரம் மூணு நாலு அதே போல் அஸ்தம் ஒன்று ரெண்டு இந்த நாலு பாதங்களை பிறந்திருந்தீங்கன்னா தான் சனி கரெக்டாக சனியுடைய நட்சத்திரத்திலே அது போய் லிங்க் ஆகுது அப்படின்னு அர்த்தம். யாரெல்லாம் உத்தரம் ரெண்டு மூணு யாரெல்லாம் உத்தரம் மூணு நாலு பாதமும் அஸ்தம் ஒன்று ரெண்டு பாதத்துலையும் பிறக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஏழில் சனி வந்து இப்போ வராது, அந்த ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு அப்புறம் என்ட்ராகுதுன்னு அர்த்தம். அப்போ ஆறாம் பாவத்துக்குள்ளே தான் சனி இருக்குது. இந்த மாதிரி நட்சத்திர புள்ளியில் பிறக்கிறவங்களுக்கு ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு அப்புறம் தான் ஏழாம் பாவ புள்ளி தொடுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி கஸ்டமரு, கான்ட்ராக்டு இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் நடக்கும். சின்ன சின்ன ஆசைகள் பூர்த்தி ஆகிறது, சின்ன சின்ன பிரயாணங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இடம் விற்கிறது, இது சம்மந்தப்பட்டது, கூட்டு தொ தொழில், இதுக்கெல்லாம் பாசிட்டிவாக இயங்கும்னு எடுத்துக்கணும். அப்போ அந்த வகையில் தான் நீங்கள் சனியை பார்க்கணுமா ஒழிய எடுத்த உடனே என்ட்ரான உடனே எல்லா கன்னியா லக்னக்காரர்களுக்கும் ஒட்டுமொத்த பலனாக எடுத்துக்கூடாது. இப்போ இந்த சனியினுடைய நட்சத்திரம் தாண்டி புதனுடைய நட்சத்திரம் ஏழாம் வீட்டில் இருக்குது. அப்போ அந்த புதனை வந்து தொடும் பொழுது அந்த நாலு பாதங்கள் கிடக்கும்போது கன்னி லக்னத்தில் என்ன பாதம்னா அஸ்தம் மூணு நாலு பாதமும் சித்திரை ஒன்று ரெண்டு பாதமும் இந்த நாலு பாதத்துக்கும் தான் அந்த நாலு பாதம் ஈக்குவல்னு அர்த்தம். அப்போ யாரெல்லாம் அஸ்தம் ஒன்று ரெண்டு பாதத்துலேயும் அஸ்தம் வந்து மூணு நாலு பாதத்துலேயும் இது சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்துலேயும் பிறக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஏழாம் பாவத்தில் சனி அது ரேவதியை தொடும்போது என்ட்ராகுதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் ஆறாம் பாவத்துக்குள்ளே தான் இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன இப்போ கணக்கு வரும் அப்படின்னா, இந்த மாதிரி பாத புள்ளியில் பிறந்தவங்களுக்கு சனி வந்து பணம் கொடுக்குறவராகவும் வேலையை கொடுக்குறவராகவும் தொழில் அமைச்சு கொடுக்குறவராகவும் வந்துடுறாரு. அதனால் எந்த பாத புள்ளி நமக்கு லக்னம்னு தெரிஞ்சு தான் அந்த பவுண்ட்ரி நமக்கு புரிய வரும். அப்போ தான் அந்த கிரகம் எதை செய்ய காத்துக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் இருக்க இருக்க பதினஞ்சு டிகிரிக்கு மேலே கன்னியா லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் சனி வந்து என்ன பண்ண சொல்லுது, ரெண்டுக்குள்ளே வந்துடுது, ஆறுக்குள்ளே வந்துடுது, பத்துக்குள்ளே வந்துடுது. அதாவது பணம் கொடுக்கறதாகவும் வேலை கொடுக்கறதாகவும் உங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்குற கிரகமாகவும் மாறிடுது. அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு அந்த பிற்பகுதியில் இப்போ சனி பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அந்த ரெண்டரை வருஷத்தில் ஒன்றே கால் வருஷம் வந்து முற்பகுதி, இந்த பிற்பகுதியில் போகும் பொழுது தான் உங்களுக்கு அந்த வேலையவே செய்யும். அது என்ன செய்யும், தொழில் அமைச்சு கொடுக்கும், வந்து ஒரு படிப்புகள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை செய்யும், உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை செய்யும். இதெல்லாம் அந்த ஏழாம் பாவத்துக்குள்ளே வரும்பொழுது நன்மை செய்யும்.
அப்போ நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் கனெக்ட் பண்ணி பார்க்குறது தான் இந்த ஜோதிட முறை. இப்போ நம்ம லக்னத்தில் என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர புள்ளி எதுவோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மாதிரி ஒவ்வொரு பாவத்துலேயும் எத்தனாவது புள்ளி நமக்கு பவுண்ட்ரி அமையுதோ அதை வச்சு தான் நீங்கள் பலன் பார்க்கணும். சரி, இப்போ ஏழில் ஜென்ரலாக சனி புள்ளி பிரகாரம் ஏழாம் இடத்தை தொற்றுச்சு அப்படின்னா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கஷ்டங்கள் விலகும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டது, ஒரு பிரச்சனைகளை சம்பாதிச்சிட்ருக்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஏதோ ஒரு உதவி கிடைக்கும். ஒரு கஷ்டத்துக்கு வந்து விமோசனமே தெரியல அப்படின்னுட்டு இருந்த கா டைமில் அதுக்கு வந்து ஒரு ரூட்டு கிடச்சிருச்சு, அந்த கஷ்டம் விலகிறதுக்கான சிக்னல் கிடச்சிருச்சுன்னு ஒரு அறிகுறியை காட்டுறது தான் இந்த ஏழாம் இடத்து சனி பண்ணக்கூடிய ஒரு நல்ல காரியம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஒரு இடம் விட்டு இடம் போகிற விஷயத்துக்கு நல்லது பண்ணும், ஆசைகளை பூர்த்தி பண்ணும். சரி, எதுக்கு கெடுதல் பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறோம், ஒரு ரெண்டாவது தொழில் விஸ்தாரம் பண்ணுறோம், விரிவாக்கம் பண்ணுறோம் அப்படின்னெல்லாம் நினச்சிட்ருக்கவங்களுக்கு, மூலதனம் பண்ணிக்கலாம் அப்படின்னெல்லாம் நினச்சிட்ருக்கவங்களுக்கு அந்த மூலதனம் பண்ணுறதுக்கு தடையாகும். யாரெல்லாம் வெளிநாட்டில் வந்து பர்மனெண்ட்டு ரெசிடென்சி பிஆர் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறாங்களோ அந்த விஷயத்துக்கு வந்து இது தடை பண்ணும். ஏன்னா பன்னெண்டாம் பாவத்துக்கு இப்போ ஏழில் இருக்கிற சனி வந்து சாதகம் இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் நெகட்டிவாக வேலை செய்யுது. மற்றபடி நம்ம கன்னியா லக்னத்துக்கு வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, ஒரு கம்பெனிக்கு வந்து மிஷின் வாங்கிறது, இதுக்கு எல்லாமே சின்ன சின்ன தடைகள் கொடுக்கும் ஏழாம் இடம்ங்கிறது. ஆனால் உறவுகளுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகலை அப்படின்னா இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுத்துரும். குழந்தை பிறப்புக்கு வாய்ப்புகளை கொடுத்துரும். ஒரு கோயில் வழிபாடு, உறவுகள் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நன்மை பண்ணி கொடுக்கும். புது நபர்களை சந்திக்க வச்சு அதன் மூலம் நம்மளுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டை உண்டாக்கும். அதே மாதிரி வெளிநபர் தொடர்புகளால் நமக்கு வளர்ச்சிகள் கொடுக்க வரும். அப்போ சனியினுடைய கான்செப்டுங்கிறது நமக்கு நம்ம பிறக்கும்போது நமக்கு எந்த புள்ளி லக்னமாக அமைகிறதோ அந்த புள்ளியிலிருந்து சனியினுடைய நட்சத்திரம் நமக்கு என்ன செய்ய போகுதுங்கிறது புரிதல் உண்டாகணும். எடுத்த உடனே நீங்கள் கன்னியா லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஒட்டு மொத்தமாக ஏழாம் இடத்துல கன்னியா ராசி கன்னியா ராசியில் நம்ம எந்த புள்ளியில் பிறந்தாலும் அது ஏழாம் இடம் மீனராசி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு கூடாது. நம்ம லக்ன புள்ளி என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏழாவது புள்ளி ஏழாம் பாவத்தில் என்ன புள்ளி தொடங்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த சனி மூவ் ஆகிறத அதை வச்சு கணக்கு பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த இதில் சொல்லியிருக்கிறது ஒரே மாதத்துக்கு உண்டான பலன் தான். தொடர்ந்து அடுத்தடுத்து பாதம் மாறும்போது பலன்கள் நாம் விரிவாக பேசலாம். இப்போ வந்து அந்த பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சனி இருக்கிறது வந்து கன்னியா லக்னத்தில் முதல் புள்ளியான உங்களுக்கு உத்தரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஆறுலேருந்து ஏழுக்கு போகுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த ஏழுக்கு போகிறது சுப நிகழ்ச்சிகளுக்கும் நல்லது, சுபகாரியங்களுக்கும் நல்லது, வேலைக்கும் நல்லதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.